வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது சில மாணவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், திருவள்ளுவர் காவி உடை அணிந்திருந்தாரா என்று. திருவள்ளுவரை காவிமயமாக்க பார்க்கிறார்கள் என்று கருப்பு சட்டைக்காரர்கள் கோஷமிடுகின்றனர். இல்லை, காவி போட்டு தான் ஆகும் என்று சில குரூப், காவி உடுத்தி அழகு பார்க்க வேண்டும், அவர் துறவிதான் என்று ஒரு கூட்டம். காவி சட்டை போடலாமா போடக்கூடாதா என்ற ஒரு விவாதம் நடக்கிறது. உண்மையிலேயே அவர் வந்து இல்லற துறவி, இல்லறத்திலிருந்து துறவரம் மேற்கொண்டவர். இல்லறத்தில் இருந்தபடியே இறை உணர்வு அடைந்த சித்தர். அப்போ அவர் வெள்ளாடை துறவி. அவர் வந்து கற்பும் கிடையாது, காவியும் கிடையாது. திருக்குறள் வந்து கருப்பு சட்டை குரு கூட்டத்திலேயும் கிடையாது, காவி கோட்டை கூட்டத்திலேயும் கிடையாது. அவர் இல்லறத்திலே இருந்து ஆன்மீக வாழ்க்கையை மேற்கொண்டு இறைநிலை அடைந்தவர். அது மட்டுமில்லை, அவருடைய காலத்தில் காவி ட்ரெஸ் உடுக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. காவி ட்ரெஸ் உடுக்கக்கூடிய பழக்கம் சங்கராச்சாரியர் பீரியடுக்கு பிறகு தான் காவி உடை அணிய தொடங்கினார். அதற்கு முன்னெல்லாம் வெள்ளாடை தான். எல்லாரும் திருமூலர், எல்லா எல்லா முனிவர்களும் வெள்ளாடை துறவிகள், அவர் குடும்பத்தோடு தான் இருந்திருக்காங்க. அதனால் காவி சட்டை உள்ளது அவருக்கு சரி சரியாகுமா ஆகாதா என்ற விவாதம் தேவையில்லாதது. அவர் ஒரு சிவசித்தர் தான், அதில் மாற்றம் கிடையாது. சிவசித்தர் அவர் வந்து சிவசித்தர், அவர் பூஜைக்கு உரியவர் சிவசித்தர். இப்போ ஔவையார், ஔவையார் இருக்கார், ஔவையார் கோவில் இருக்குது, ஔவையார் கோவில் இருக்குது. அவங்க வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் செய்கிறாங்க. குற்றாலத்தில் ஔவையார் கோவில் இருக்குது. பல இடங்களில் த கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குது ஔவையார் கோவில். இது ஸோ அதே மாதிரி தான் திருவள்ளுவரும் பூஜைக்குரியவர். அவருக்கு திருக்கு சிவஞானத்தை சிவஞானத்தை போதித்தார். வாழ்க்கை நெறி எப்படி வாழ் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். ஆனால் தெய்வத்துள் வைக்கப்படும்னா எப்படி அந்த உலகத்தில் ஜீவிக்கணுமோ அந்த முறையில் ஜீவிச்சா போதும். அதுதான் அது அவருடைய சித்தாந்தம். மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். திருக்குறள். தாடியும் வைக்க வேண்டாம், மீசையும் வைக்க வேண்டாம், மொட்டையும் அடிக்க வேண்டாம். இங்கே வந்து இந்த உலகம் பழித்ததை ஒழித்துட்டா போதும். உலகம் பழித்தது என்னது? ஆணவம், கர்மம், மாயை.
ஆணவம், கர்மம், மாயை என்ற இந்த மூன்றையும் வென்றுவிட்டால் உன்னை இறைநிலை கிடைத்திடும். அதுக்காக வேண்டி அதாவது ம மழித்தலும் முட்டை மொட்டையிடுது ஜெயின்ஸ், அவருக்கு பேரில் ஜமணர்கள், அந்த அவங்க மொட்டை அடிப்பாங்க, அதுவும் வேண்டாம். இந்து சன்னியாசிகள் தாடி மீசை வைப்பாங்க, அதுவும் தேவையில்லை. உலகம் பழித்ததை ஒழித்து விட்டால் போதும். ஆசை அருமீன் ஆசை அருமீன் ஈசனோடா எனும் ஆசை அருமீன், இந்த மாதிரி உலகம் பழித்ததை ஒழித்துட்டால் போதும் என்று சொன்ன திருவள்ளுவர் தாடி வச்சிருக்க மாட்டார், கண்டிப்பாக மொட்டையும் அடிச்சிருக்க மாட்டார். ரெண்டையும் கிண்டல் பண்ணக்கூடியவர், தேவையில்லைன்னு சொல்லக்கூடியவர் அவர் வச்சுருப்பாரா? மழித்தலும் வேண்டாம்னா மொட்டை அடிக்கவும் வேண்டாம், நீட்டலும் வேண்டாம்னா தாடியும் விட வேண்டாம் அன்னு சொன்னவர் கண்டிப்பாக அவர் கிராப் தாடி மீசை இல்லாத ஒரு இல்லற சன்னியாசி. ஆகவே அதுவும் இப்போ உள்ள சிலையிலெல்லாம் அவருக்கு நீள தாடி வச்சு வச்சுருக்காங்க. அதுவும் உண்மையிலே பின்னாடி வரையப்பட்ட படம், புனையப்பட்ட படம். அதில் அந்த படத்தையும் மாற்றி அமைக்க வேண்டும். இங்கே அவர் சிவசித்தர் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா நிறைய பேர் திருக்குறளை பற்றி தான் தெரியும். அவர் திருக்குறள் மட்டும் எழுதலை, அவர் ஞான வெட்டியான் என்ற ஒரு யோக நூலை எழுதியிருக்கிறார். ஞான வெட்டியான். சிவயோக நூல்கள். சிவயோக நூல்கள் என்றால் முதலான நூல் திருமந்திரம். சிவயோக நூல். மாலாங்கனே கேள் சீலாங்கமான சிவயோகம் செப்ப வந்தேன் திருமூலர் சொல்கிறார். அப்போ திருமந்திரம் வந்து ஒரு சிவயோக நூல். சிவ சிவயோக நெறிப்படி நின்று ஞானமடைந்து முக்தி அடையும் நூல் திருமந்திரம். அப்போது அதே மாதிரி தான் திருக்கு திருவள்ளுவரும் திருக்குறள் என்ற ஒரு வா வாழ்க்கை நெறி நூலும் அடுத்தபடியாக ஒரு சிவயோக நூலையும் எழுதியிருக்கார். அதுக்கு பேர் தான் ஞான வெட்டியான். அது நீங்கள் புஸ்தக கடைகளில் கிடைக்கும், வாங்கி படிக்கலாம், ஞான வெட்டியான். அதுபோக பக்க முழு சைவ சித்தாந்தம் அடங்கிய இன்னொரு நூலையும் எழுதியிருக்கார், திரு திருவள்ளுவர் ஞானம். இதெல்லாம் இப்போ அவுட் ஆஃப் ஃப்ரெண்டாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து திருவாவடுதுறை சரஸ்வதி மகால், தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூல் நூல் நிலையம் இதில் எல்லாம் கிடைக்கும். ஆகவே அவர் மூன்று நூல்கள் எழுதியிருக்கிறார் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். அப்போ அவர் ஒரு சிவயோகி, சிவஞானி, சிவசித்தர். அதை முத பாட்டுகள்லேயே அவர் வந்து சொல்லாமல் சொல்லுகிறார். ஏன் முதல் வந்து அந்த அதிகாரத்திலே அவர் இதை விளக்குறார், ஏன் சொல்லாமல் சொல்லுகிறார் என்றால் அந்த நூல் அரங்கேற்றப்பட்ட காலம் அப்படி. அங்கே வந்து அதனால் அது மறைபொருளாக சொல்கிறார். உதாரணம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முத முதற்றே உலகு. இந்த ஆதி பகவன் யார்? இந்த ஆதி பகவன் வந்து சிவன், ஆதி சிவன், ஆதி யோகியெல்லாம் சிவன் தான் ஆதி.
அந்தம் ஆதி என்மனார் புலவர், சிவஞான போதம். அதாவது உலகை வந்து படைத்தலும் காத்தலும் கரைதலும், அதாவது டிசொல்யூஷன் செய்கிறது சிவன். அதுக்கு பிறகு மறைத்தல் அருளல் செய்கிறாரு. அப்போ அந்த டிசொல்யூஷன் செய்யக்கூடிய சிவன் தான் பழையபடி படைக்கும் இறைவனாட்டு வர்றாரு. ஆதி சிவன், ஆதி பகவான் என்று சிவன் தான். பகவன், பகவன் யார்? சிவன். பகவதி என்றால் சிவனுடைய ஒரு பாகத்தை கொண்டவள் என்று பெயர் பகவதி. அது பகவன் என்றால் பராசக்தியை ஒரு பாகத்தில் கொண்டவன். அர்த்தநாரீஸ்வரர் இப்போ திருச்செங்கோடில் இருக்குது. அவர் பகவானும் சரி பகவதி ரெண்டும் அங்கே இருக்குது. பகவதின்னு சொன்னாலும் சொல்லலாம். ஏன்னா பகவதி அங்கே அர்த்தநாரீஸ்வரர் பாதி பெண் பாதி ஆண், பாதி ஆண் உருவை கொண்டவள் பகவதி. பகவான் பாதி பெண் உருவை கொண்டவர் கொண்டவர் பகவான். அப்போது சிவன் தான் பெண்ணுரு பாகம் கொண்ட சிவனே ஆதி பகவன் என்றதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ அவரை தான் ஆதி பகவான் சிவபெருமான் அர்த்தநாரீஸ்வரர் என்று சொல்லாமல் சொல்லுகிறார். ஆதி பகவான் முதற்றே உலகு என்று என்பது கிளியராக இரு. அவர் ஆதி பகவன் உலக எல்லாம் டிசொல்யூஷன் பிரளயம் முடிந்த பிறகு அவர் தான் தோன்றுகிறார் என்றால் தோணியப்பராக. சீர்காழி கோவிலில் நீங்கள் போனால் அங்கே தோணியப்பர் கோவில்னு ஒன்று இருக்குது. அதாவது உலகம் கரைதல் டிசொல்யூஷன் பிறகு பிரளயத்துக்கு பிறகு அவர் தோணி பிரணவம் என்ற தோணியில் சிவன்தான் மிஞ்சி இருப்பார். அவர்தான் திருப்பியும் படைத்தலை தொடங்குவார் என்ற ஒரு சித்தாந்தம் உள்ளது. அது சைவ சித்தாந்தம். அப்போ ஆகவே திருமூல திருவள்ளுவர் ஒரு சிவசித்தர். இன்னும் பாருங்கள், வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டு விடும்பை இல. இது சைவ சித்தாந்த கோட்பாடு. வேண்டுதல் வேண்டாமை இலான், விருப்பு வெறுப்பு இல்லாதவன். விருப்பு வெறுப்பு தான் கர்மத்தின் அடிப்படை. விருப்பத்தினால் சில செயல்கள் செய்கிறார்கள், வெறுப்பினால் சில செயல்களை செய்கிறார்கள். அந்த செயல்கள் தான் கர்ம வினை பதிவுகளாக மனசிலும் இது உயிரிலும் ஆத்மாவிலும் பதிகிறது. அந்த பதிவுகள் தான் மாயை. அந்த பதிவுகள் தான் இன்னும் இன்னும் பிறப்பெடுக்க வைக்கிறது. இந்த பதிவுகள் இறைவனுக்கு கிடையாது. எந்த இறைவன் மலம் இல்லாதவர். உயிர்களுக்கு தான் மும்மலம், ஆணவம் கர்மம் மாயை என்ற க வினை ஈடுபாடுகள். அவங்க திருப்பி திருப்பியும் அவங்க வந்து பிறவி எடுக்கிறதும் அந்த சிரமப்படுறது எல்லாம் ஓகே. ஆனால் இறைவனுக்கு அது கிடையாது. பசுபதி பாசம் என பகர் மூன்றில் பதியினை போல் பசு பாசம் அனா அனாதி. ஆனால் இது பாசம் வந்து பசுவினை சேரும், பதியினை சென்று அணுகா என்பது வந்து சைவ சித்தாந்த கோட்பாடு. இந்த கோட்பாடு படி தான் வேண்டுதல் விழா வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு. அந்த சிவபதம் சேர்ந்தால் தான் கர்மங்கள் முடிச்சிட்டு அவங்க முக்தி கிடைக்கும்னு உள்ள சைவ சித்தாந்த கோட்பாடு தான் கூறப்படும். இவ்வாறு அவ்வளவுமே சைவ சித்தாந்தம் திருமந்திரத்தில் இருக்குது. சிவயோகம் செப்பரேட்டாக படிக்கணும்னால் திரு திரு திருவள்ளுவர் எழுதின ஞான வெட்டியா நூல்கள் இப்போ பிரிண்டில் இருக்குது, வாங்கி படிக்கலாம். திருவள்ளுவர் ஞானம் என்ற சைவ சித்தாந்த நூல்களை வாங்கி படிக்கலாம். ஆகவே திருவள்ளுவர் வந்து காவியும் போடலை, கருப்பு சட்டையும் போடல, வெள்ளாடை துறவி. இல்லறத்தில் இருந்து நெய்தல் தொழிலை செய்து கொண்டு வாசியுடன் வாழ்ந்த சித்தர் சிவசித்தர் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேற்கொண்டு தொடர்புகளுக்கும் சிவயோக பயிற்சிகளுக்கும் தொடர்பு கொள்ளுக. நன்றி, வணக்கம்.